ஆஸ்ட்ரோ ஜீவன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு திருமணம் எப்படி முதல் திருமணம் தோல்வியாகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஜாதகர் மீன லக்னத்தில் பிறந்திருக்காரு. ராசி வந்து துலா ராசி. இவருக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமாகி ராகுவோடு இணைஞ்சு சனியின் பார்வையில் இருக்குது. ஒரு ஏழாம் இடம் சனியின் பார்வையில் இருக்கக்கூடாது, ராகுவின் ஆக்கிப்பில் இருக்கக்கூடாது, சுக்கிரன் முதல்ல கெடக்கூடாது. சுக்கிரன் நீச்சமானா கூட திருமணத்தை கொடுப்பாரு. ஆனால் சுக்கிரன் நீச்சமும் ஆகி ராகுவோட சேர்ந்து சனியின் பார்வையில் கடுமையான அமைப்பில் இருக்கிறனால இவருக்கு முதல் திருமணம் தோல்வி விட்டுருச்சு. இப்போ சனி தசை சுக்கிர புத்தி ஓடுது. சனி தசை கேது புத்தியில் முதல் திருமணம் டைவர்ஸில் முடிஞ்சிருச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுக்கிரன் கெடக்கூடாது, ஏழாம் இடம் கெடக்கூடாது, ஏழாம் அதிபதி கெடக்கூடாது. ஏழாம் அதிபதி எட்டில் மறைஞ்சு இருள் சந்திரனோட சேர்ந்து, சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது, இருள் சந்திரனோட சேர்ந்து கெட்டு போச்சு. லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை சனி பார்க்குது. ஏழாம் இடத்துக்கு காரகனான சுக்கிரனை சனி பார்க்குது. அதனால் சுக்கிரனும் கெட்டு ஏழாம் இடமும் கெட்டு ஏழாம் அதிபதியும் கெட்டனால முதல் திருமணம் இவங்களுக்கு தோல்வியில் முடிஞ்சிருக்கு. இன்னொன்று, அஞ்சாம் அதிபதி பார்த்தீங்கன்னா இருள் சந்திரனாகி புதனோட சேரக்கூடாது, சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாதுங்கிற பேரில் இருள் சந்திரனானனால குழந்தை அமைப்பும் லேட்டாக இருக்குது. குருவையும் சனி பார்க்குது. சனியின் பத்தாம் பார்வை குருவை பார்க்கறனாலையும் குருவின் ஒரு வீட்டில் சனி இருக்கனாலையும் குழந்தை அமைப்பும் இவங்களுக்கு இல்லை. எதனால் இப்போ முதல் திருமணம் தோல்வி ஆகுதுங்கிறத பார்த்தோம். நன்றி.